நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
மொத்த பேரும் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டார்கள். இன்றைக்கு கூட பூச்சி பேசுகிற போது ஒரு நடிகர் சொன்னார், நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். யாராயிருந்தாலும் இந்த இயக்கத்தோடு தான் வந்து இணைந்து போராட வேண்டும் என்ற நிர்பந்தம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். காரணம் என்ன, நாங்கள் சொல்றது நியாயம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அதிமுகவும் ஆதரிக்கிறது, அனைத்து கட்சியும் ஆதரிக்கிறது. நேற்றுக்கு ஆறு கட்சி ஆரம்பித்த வெற்றியும் ஆதரிக்கிறார். அவர் பேர் விஜயா, விஜய் அவரும் ஆதரிச்சிருக்கிறார். இன்னைக்கு காலையில் நான் வர்றதுக்கு முன்னாடி எல்லா டிவிக்காரங்களும் என்னை பைட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். யார் எங்கள் கருத்தை ஆதரித்தாலும், மக்களுடைய கருத்துக்காக யார் ஆதரவு கொடுத்தாலும் அதை வரவேற்கிற மனப்பக்குவம் கொண்ட தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்பதை. அதோடு மட்டுமல்ல, இதை நான் இளைஞர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் கையில் எடுத்துட்டார். அவர் சாதாரண ஆள் இல்லை. ஒரு செங்கல்லை வச்சியே ஒரு ஆட்சியை கவுத்தவர் ஒரு ஆள் இருந்தால் அது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் தான். இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்திருக்கிறார். இந்தியா பூரா அவர் எந்த நேரத்தில் எடுத்தாரோ, நாமெல்லாம் பேசும்போது கூட பெருசாக அவ்வளோ வரல. உதயநிதி பேசிய பிறகு இந்தியா பூரா பரவிட்டது. சனாதானத்தை பற்றி இவர் பேசிய பிறகுதான் ராகுல் காந்தி பேசுகிறார். இந்தியா பூரா பேசுகிறது. ஆக இந்தியாவின் பேசு பொருளாக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் இந்த நீட் தேர்வு எதிர்ப்புக்கு தலைமை ஏற்றிருக்கிறார். நிச்சயமாக வெற்றி காண்பார். வெற்றி விழாவை இதே இடத்திலே அவருக்கு நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம். திணிக்காதே, திணிக்காதே, நீட் தேர்வை திணிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, மருத்துவ கனவை பறிக்காதே. தேவை இல்லை, தேவை இல்லை, நீட் தேர்வு தேவை இல்லை, தேவை இல்லை, தேவை இல்லை, கியூ தேவை தேவை இல்லை, தேவை இல்லை, தேவை இல்லை, நீட் தேர்வு தேவை இல்லை. எங்கள் தலைவர் தளபதியின், எங்கள் தலைவர் தளபதியின் ஆணை ஏற்று இங்கேயே ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று மாணவர்களின் போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். நீட் எதிர்ப்பு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். நன்றி.